Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை கார்த்திகை நான் எப்படி வந்து எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டேன் அப்படின்ட்டு தான் உங்கள்கிட்ட கொஞ்சமாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகம்லாம் பார்த்துட்டு தீபாரத்தனை உங்களுக்கு கொஞ்சம் காட்டியிருக்கிறேன். அலங்காரம்லாம் முடிச்சுட்டு தீபாரத்தனை பார்த்துட்டு 6 விளக்கு சாதாரணமாக நான் போட்டிருந்தேன். சாதாரணமாக விளக்கு போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் போல் 6 பூக்கள், அதுக்கப்புறம் 6 பிரசாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணேன். இந்த 2 பூ மட்டும் வெளியில் வாங்கினது, மிச்சம் 4 பூவும் நம்ம வீட்டில் பூத்த பூ. நான் இருக்கிறத வச்சு அழகாக சாமி கும்பிட்டுட்டேன். சர்க்கோணம் கோலம் போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் நான் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். முருகரை வந்து இப்போ வந்து அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கி வந்து 7 வகையான அபிஷேகம் செஞ்சுருந்தேன். ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு மெதுவாக செஞ்சுருந்தேன். உங்கள்கிட்ட ஒரு 2 3 தான் அபிஷேகம் வந்து நான் காட்டியிருக்கிறேன், பாக்கியெல்லாம் காட்டலை. கொஞ்சமாக மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகும் இல்லையா. நம்ம சேனலில் கூட நிறைய வெத்தலை தீபம் எப்படி போடணும் அப்படின்னு நான் வந்து வீடியோ கொடுத்துருக்குறேன். முருகர் வழிபாடு நிறையாவே நம்ம சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த விபூதி அலங்காரத்தில் அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க. அப்படி நான் ஒரு ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருந்தேன். நான் ரொம்ப சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணும்போது அழகாக ரசித்து பார்த்து மெதுவாக செய்வேன். அதனாலேயே எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து அந்த அபிஷேகம் செய்யும் போது எனக்கு வந்து தெரிஞ்சிடும். அவ்வளோ அழகாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் நடக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. 6 விளக்கும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரே ஒரு தீபம் மட்டும் நெய் தீபம் ரெடி பண்ணிவிட்டு பாக்கியெல்லாம் நல்ல நெய்யில் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வெத்தலை தீபம் போடுவோம் அப்படிங்கிறதுக்காக வெத்தலை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நுனியில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். இந்த காம்பை வந்து நீக்கிட்டு நம்ம வந்து போடணும். எப்படி போடணும் வெத்தலை தீபங்கிறது நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க தேவைப்பட்டுச்சு அப்படின்னா. சர்க்கோண கோலத்தை சுற்றி நம்ம அழகாக அந்த 6 விளக்கு வந்து போட்டுட்டோம். நம்ம கார்த்திகை பெண்களுக்கு கண்டிப்பாக கார்த்திகையில் பார்த்திங்கன்னா 6 விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. மற்ற நேரத்தில் கூட நீங்கள் 6 வெத்தலையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றலாம். இப்போ நீங்கள் 6 அகல் ஏற்றுறது அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ எளிமையான முறையில் தான் நான் நெய்வேத்தியம் செஞ்சுருக்கிறேன். ஏன்னா வந்து வீட்டில் பசங்க மட்டும்தான் இருந்தாங்க. சரி நிறைய செய்வேன்னா நானும் விரதம் எடுக்கலை. அதனால் வந்து பாயசம், கேசரி, அதுக்கப்புறம் வந்து 2 நட்ஸு 2 பழம் வச்சுட்டு சிம்பிளாக வந்து நெய்வேத்தியம் முடிச்சிட்டேன். ரொம்ப கிராண்டாக நம்ம செஞ்சால் தான் சாமி கும்பிடணுன்னு கிடையாது. எளிமையான முறையில் நம்மக்கிட்ட இருக்கிறத வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலே பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகர்னு இல்லை எல்லா சாமியுமே நமக்கு அருள் புரிவாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து இப்படிலாம் செய்யணும் அப்படிங்கிறத விட நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மனசுக்கு நிறைவாக நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் வந்து பலிக்கும். நான் வந்து 6 நெய்வேத்தியமும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். 6 வகையான பூக்கள் வச்சுட்டு ஒரு ஒரு பூக்கள் எடுத்து நான் வந்து சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணேன். முதல் பூக்கு மட்டும் வந்து கொஞ்சம் லேட்டாச்சு. ஏன்னா நம்ம வந்து முதல் பூ வந்து கந்த சஷ்டி கவசம் சொல்லிவிட்டு ஒரு பூ அர்ச்சனை பண்ணேன். பாக்கியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா சரசரன்னு செஞ்சு முடிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதையும் முடிச்சுட்டு எங்கள் ஊரில் பள்ளியறை பூஜையும் பார்க்குறதுக்கு நான் கிளம்பிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா. கந்தசஷ்டி கவசம் படிச்சிட்டதுக்கப்புறம் ஓம் சரவண பவா அந்த மந்திரம் சொல்லிவிட்டு, காயத்ரி மந்திரம் சொல்லிவிட்டு, அருணகிரிநாதரோட பாட்டு செயல்பட்டழிந்தது செந்தூர், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச முருகரோட ஸ்லோகம் எல்லாமே சொல்லி நான் ஒவ்வொன்றா சொல்லப்போனால் ஒரு இதில் பார்த்திங்க அப்படின்னா முருகரோட எல்லா பேரையும் சொல்லி கூட ஒரு வாட்டி நான் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு நைவேத்தியம் சமர்ப்பணம் பண்ணேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
கார்த்திகை வந்தாலே பார்த்திங்க அப்படின்னா முருகருக்கு வந்து விசேஷந்தான். அதுலேயும் இந்த தை கார்த்திகை, ஆடி கார்த்திகை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகையெல்லாம் ரொம்பவே விசேஷம். இப்போ தைப்பூசம் கூட வருது. அதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது முருகருக்கு, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு ரீசனில் நீங்கள் கார்த்திகை வந்து தவற விட்டுருந்தா கூட வரப்போகிற தைப்பூசத்தை நல்லாவே நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. ரொம்ப எளிமையான முறையில் கூட நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். முருகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே அருள் புரிவாங்க. கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வீடு வேணுங்கிறவங்க எல்லாருமே தைப்பூசத்தை தவற விட்டுறாதீங்க. எல்லா ஊர்லேயுமே ரொம்ப வந்து சிறப்பாக நடக்கும். எங்கள் ஊரில் நடக்கிறதையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நானும் எப்படிலாம் சாமி கும்பிட்றேன் அப்படின்னு தைப்பூசத்தோட வீடியோவும் நம்ம சேனலில் வரும் கண்டிப்பாக. இப்போ எங்கள் வீட்டு முருகருக்கு 6 பூக்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு 6 நெய்வேத்தியமும் சமர்ப்பணம் பண்ணிட்டேன். என்னோடய பூஜை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக மனசுக்கு நிறைவாக முடிஞ்சிடுச்சு. இப்போ கற்பூரமும் காட்டிட்டேன். வீடு ஃபுல்லாக காட்டிட்டு நான் வந்து என்னோடய பூஜையை முடிச்சுட்டு பள்ளியறை பூஜை பார்க்கவும் போயிட்டேன். இப்படி தான் அன்றைக்கி எனக்கு போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.